தாவீது சொல்லுகிறார், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறீர், புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று. எனக்கு பிரியமானவர்களே, சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டான், தாவீதும் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஆனா சவுல் தாம் பெற்ற அபிஷேகத்தோட கூட அப்படியே நின்று விட்டான். ஆனா தாவீதோ ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துக்கு போய் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ சமூகத்திலே நேரம் செலவிட்டு பெற்ற அபிஷேகத்தை புதுப்பித்து அனல் மூட்டி கொண்டான். உதாரணத்துக்கு ஒரு வாகனம் வாங்கும் போது அந்த வாகனத்தோட ஒரு என்ஜின் ஆயில் வரும். இந்த வாகனத்துல வார என்ஜின் ஆயிலோட நம்ம நீண்ட காலம் அந்த வாகனத்தை பாவிக்க முடியாது. சில காலத்துக்குள்ள அந்த என்ஜின் ஆயில் மாற்றப்படணும். சில மட்டுப்படுத்தப்பட்ட தூரத்துக்கு அந்த வாகனம் ஓடின பின்பதாய் மறுபடியும் அந்த ஆயில் மாற்றப்பட வேண்டும். இல்லாட்டி என்ஜின் சூட்டை கிளப்பி புகையை கிளப்பி ஒரு நாள் என்ஜின் முற்று முழுதுமாய் செயலிழந்து நின்றுவிடும். எனக்கு பிரியமானவர்களே, இதே போலதான் என்றைக்கோ ஒரு நாள் நாம் பெற்ற அபிஷேகத்தோடு கூட நாம் நின்றுவிட முடியாது. எனக்கு அந்த கூட்டத்தில் அபிஷேகம் கிடைச்சது, இந்த ஊழியக்காரன் நடத்தும் போது அபிஷேகம் கிடைச்சது என்று சொல்லி என்றோ ஒரு நாள் நீங்களும் நானும் பெற்ற அபிஷேகத்தோடு கூட இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்க முடியாது. நமக்கு புதிய அபிஷேகம் தேவை. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையினாலே, புதிய வல்லமையினாலே, புதிய பலத்தினாலே தேவன் நம்மை நிரப்ப விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துக்கு சென்று தேவனுடைய வல்லமையும் அபிஷேகத்தையும் பலத்தையும் நாம் அனல் மூட்டிக் கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, அன்றைக்கு பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொன்னான், உனக்கு உண்டான அபிஷேகத்தை குறித்து அசதியா இருக்காமல் அனல் மூட்டி எழுப்பு தேவ சமூகத்திலே. அன்றைக்கு சவுல் என்றைக்கோ ஒரு நாள் தான் பெற்ற அபிஷேகத்தோடு அப்படியே நின்று விட்டான். விழுந்த இடத்துல எழும்ப முடியல. தன்னுடைய ராஜ்ய பாரத்தை இழந்து ஒன்றும் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டான். எனக்கு பிரியமானவர்களே, ஆனால் தாவீதோ அபிஷேகத்தை பெற்றுட்டு அப்படியே இருக்கல. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் எப்பொழுதும் தேவ சமூகத்திலே எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பதாய் வைத்து தேவனோடு கூட நேரம் செலவிட்டு தேவ சமூகத்திலே காத்திருந்து தனக்கு கிடைத்த அபிஷேகத்தை இன்னும் பெருக பண்ணி இன்னும் புதுப்பித்து தேவ சமூகத்திலே அனல் மூட்டிக் கொண்டார். இன்றைக்கு நானும் நீங்களும் இது அபிஷேகத்தின் காலம். தேவன் நம்மை வல்லமையாய் பயன்படுத்துகிற காலம். இந்த கடைசி நாட்களிலே தேவன் மாம்சமான யாவர் மேலும் தன்னுடைய ஆவியை ஊற்றுகிற காலம். தேவ பாதத்திலே நாம் நேரத்தை ஒதுக்கி காத்திருந்து நாம் பெற்ற அபிஷேகத்தை இன்னும் அனல் மூட்டி கர்த்தருக்காய் எழும்புகிற பொழுது நிச்சயமாய் தேவன் இந்த தேசத்திலே நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய தேவன் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதர்களை கர்த்தர் இந்த நாட்களிலே எழுப்ப விரும்புகிறார். தேவ சமூகத்திலே நாம் அனல் மூட்டி எழும்புகிற பொழுது நிச்சயமாய் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.